ஸ்ரீசைலவம்சோத்பவ சோமயாஜி நாராயணார்யாப்த சமஸ்தபோதம் தத்பௌத்திரமீடே வரதார்ய சோனும் மாಢ்யம் குணைர்யஜ்ஞவராஹவர்யம் ஸ்ரீமான் வெங்கடநாதார்யः கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சார்யவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. தனுஜவிஸ்தாரகர்த்தன தனுஜவித்யாவிகர்த்தன ஜனிதமிஸ்ராவிகர்த்தன ஜகதவித்யாவிகர்த்தன அமரதிருஷ்டஸ்வவிக்ரம சமரஜுஷ்டப்ரமிக்ரம ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா. ஸ்ரீ சுதர்சனாஷ்டகத்தில் 8வது ஸ்லோகம் பார்க்குறோம். சம்சாரத்தில் ஏற்படக்கூடியதான சகல விதமான துக்கங்களையும் இவர் போக்குறாரே, எப்படி இவரால் போக்க முடியறது அப்படிங்கிறத இந்த ஸ்லோகத்தில் சாதிக்கிறார். தனுஜ விஸ்தார கர்த்தன அப்படின்னு. தனுஜர்கள் அப்படின்னா அசுரர்களுக்கு தனுஜாள் அப்படின்னு பேர். ஏன்னா இந்த அசுரர்களுக்கெல்லாம் கூட்டஸ்த புருஷராக இருக்கக்கூடியவன் தனு அப்படின்னு பேர். தனுவிடமிருந்து பிறந்தவர்களுக்கெல்லாம் தனுஜர்கள் அப்படின்னு ஒரு பேர், தானவர்கள் அப்படின்னு ஒரு பேர். இந்த அசுரர்களுடைய விஸ்தாரம் கூட்டம் இருக்கே, அந்த கூட்டத்தை வெட்டி எறிபவர் இவர், இந்த சக்கரத்தாழ்வார் அப்படின்னு சாதிக்கிறார். இந்த நாட்டில் சத்துக்கள் நன்னா வாழணும் அப்படின்னாக்க இந்த துஷ்கிருத்தாக இருக்கக்கூடியவர்கள் தீயவர்கள்லாம் ஒழியணும். இந்த பரித்ராணம், சாது பரித்ராணம் அப்படிங்கிற ஒரு முக்கிய இலக்கு இருந்ததுனாக்க துஷ்கிருத் நாசம் பண்ணாத அதை பண்ண முடியாது. ஏன்னா சாதுக்களை ரட்சிக்கிறதுக்கு அவதாரம் பண்ணுறச்ச இந்த மாதிரி துஷ்கிருத்தெல்லாம் ஒழிச்சாதான் சாதுக்கள் நன்னா இருக்க முடியும். இது சுவாமி தேசிகன் நல்ல ஒரு உதாரணம் சாதிப்பார். ஒருத்தன் வயல் வச்சிருக்கான் அப்படின்னா அந்த வயலில் வரக்கூடியதான களையெல்லாம் பிடுங்கணும். அந்த களையை பிடுங்கினாதான் இந்த சசியமானது ரொம்ப நன்னா வளரும். அதுபோல் சத்துக்களை பரித்ராணம் பண்ணணும்னாக்க இந்த துஷ்கிருத்தா யார் யாரெல்லாம் இருக்காளோ அவளெல்லாம் ஒழிக்கணும்.
அப்போது அதுக்கு நல்ல உதாரணம் இந்த சஸ்ய உதாரணம். சஸ்ய சம்ரக்ஷணார்த்தம் கண்டக சாக்காவரண கரணவது அப்படின்னு சுவாமி சாதிச்சிருக்கார். பிரபந்தத்தில் சாதிக்கிறதே பயிரில் களை போல் அசுரரை காய்ந்தான் அப்படின்னு சுவாமியோடைய திருவாக்கு. சீதையே கேட்குறா பெருமாளுண்ட, நீர் வந்து உம்மை வந்து அப்பா என்ன கேட்டுண்டார், 14 வருஷம் காட்டில் ராமோ பவத்து தாபசஹா, அவன் தபஸ்வி இதில் இருக்கணும் அப்படின்னு தானே கேட்டார், நீர் எதுக்கு வில்லெல்லாம் எடுத்துன்னு வந்திருக்கார் அப்படின்னு பெருமாளை பார்த்து கேட்குறா பிராட்டி. அப்போ பெருமாள் சாய்க்கிறார், இல்லைம்மா இந்த வில்லை நான் எதுக்கு தரிச்சுன்னு இருக்கேன்னு தெரியுமா? வில்லெல்லாம் நாங்கள்லாம் எதுக்கு வச்சுன்னு இருக்கோம்னு தெரியுமா? க்ஷத்ரியைஹி தாரியத்தே சாபஹ நார்த்த சப்தோ பவேதிதி அப்படின்னு சாய்க்கிறார் பெருமாள். என்ன அர்த்தம்னா, இந்த க்ஷத்ரியால ஆன நாங்கள்லாம் எதுக்கு வில்லு வச்சுன்னு இருக்கோம்னு தெரியுமா? யாரும் ஐயோ காப்பாத்துங்க ஐயோ அப்படின்ற வார்த்தை யார் வாயிலிருந்தும் வரக்கூடாது. ஏன்னா சாதுக்களெல்லாம் ஹிம்சை பண்ணால் சாதுக்கள்னா திருப்பி வந்து இவாளை அடிப்பாளன்னு அதெல்லாம் பண்ண மாட்டா. இந்த அசத்தா யாரெல்லாம் இருக்காளோ அவளெல்லாம் அடித்தான்னா இவாளெல்லாம் அமைதியாக வாங்கிட்டு வருவா, ஐயோன்னு கத்துவா, மிஞ்சி போனால் அவ்வளோதான் பண்ணுவா. அப்படி அவள்லாம் ஐயோன்னு கத்திடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நாங்கள்லாம் வில்லு வச்சுன்னு இருக்கோம். க்ஷத்ரியைஹி தாரியத்தே சாபஹ நார்த்த சப்தோ பவேதிதி அப்படின்னு பெருமாள் சாய்க்கிறார். அப்போது இந்த சாது பரித்ராணத்துக்கு முக்கியமான ஒரு விஷயம் துஷ்கிருத்த நாசம் பண்ணணும் அப்படிங்கிறது. அந்த துஷ்கிருத்த நாசம் பண்ணுறதுல இவர் அக்ரகண்யராக இருக்கக்கூடியவர் இந்த சக்கரத்தாழ்வார். அது பிரசித்தம். இவருடைய சரித்திரத்தில் பார்த்தோம்னாக்க நரகாசுரவதம் சக்கரத்தாழ்வார் தான் பண்ணார். அது மாத்திரம் இல்லை, கஜேந்திர ரக்ஷணத்தில் துஷ்கிருத்தாக இருந்த இந்த முதலையை சம்ஹாரம் பண்ணது இவர் அப்படிங்கிறது தெரியறது. மீதி ராட்சசாள்லாம் கூட சக்கரத்தால் தான் பெருமாள் சம்ஹாரம் பண்ணார் அப்படிங்கிறதுனால இவர் தனுஜ விஸ்தார கர்த்தன அப்படிங்கிற சம்புத்திக்கு இவர் இலக்காகிறார். அடுத்தது தனுஜ வித்யா நிவர்த்தன. தனுஜ வித்யைகள் அப்படின்னா கபட்டமாக இருக்கக்கூடிய வித்யைகள், அதை போக்குறவர் நிவர்த்தன. அது பகவான் என்ன பண்ணார், எல்லாரும் தன்னை வந்து ஆசிரியிச்சுட்டா அதில் ஒரு இதுவே இருக்காது. அதனால் பெருமாள் என்ன பார்த்தார், தொம்ஹிருத்ர மகாபாஹோ மோகசாஸ்திராணி காரய அப்படின்னு ருத்ரன் பிரம்மா இவாளெல்லாம் வச்சுட்டு மாயாசாஸ்திரத்தை பண்ணுங்கோ. ஏன்னா அந்த மாயாசாஸ்திரங்கள்லாம் பண்ணினா சத்துக்கள் அதை போய் ஆதரிக்க மாட்டா. எதெல்லாம் அசத்தாக இருக்கோ அது அது அதுலேயே போய் விழுந்துன்னு இருக்கும். பெருமாளை தெரிஞ்சிக்கவே முடியாது அதால். அப்படி அப்பேற்பட்ட தனுஜ வித்யைகள், அந்த வித்யைகள்லாம் பிரவர்த்திப்பிச்சதே பெருமாள் தான். மாயாசாஸ்திரான் அபிதமயித்தும் தத்பிரபன்ன பிரதீபான் அப்படின்னு தயாசதகத்தில் சுவாமி காண்பிச்சார். ஆசுர வியாமோகத்துக்காக மாயாசாஸ்திரங்களை எம்பெருமானே பிரவர்த்திப்பிச்சான். அப்போது இந்த சத்துக்கள் யார் யாரெல்லாம் இருக்காளோ, இந்த தரிசனத்தில் இருக்கக்கூடியவர்கள், நல்ல தரிசனத்தில் ராமானுஜ சம்பிரதாயத்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மாயாசாஸ்திரங்களெல்லாம் போய் வாசித்து அதனால் அவளுக்கு ஆகக்கூடிய காரியமானது ஒன்று கிடையாது. அப்படியே ஒரு சிலருக்கு இது ஏற்பட்டுடுத்தினாலும், இந்த மாயாசாஸ்திர சம்பந்தமானது ஏற்பட்டாலும் அவர்கள் சுதர்சன ஆழ்வாரை ஆசிரியிச்சானா அவளுக்கு இருக்க ஏற்பட்டதான அந்த சம்பந்தத்தை சேதனம் பண்ணவர், வெட்டி களைபவர். தனுஜ விஸ்தார தனுஜ வித்யா நிவர்த்தன, நிவர்த்தனன்ற சப்தத்துக்கு போக்கும் அவர் அப்படின்னு அர்த்தம். இந்த மாயாசாஸ்திரங்கள் பலது இருக்குது. அதெல்லாம் நாம் வாசிக்க ஆரம்பித்தோம்னா அதுலேயே நம்மளுக்கு புத்தி போயிடும். ஆனால் நம்மளுடைய ஆச்சாரியால் அனுகிரகத்தில் நாம் அந்த பக்கமே போகிறது கிடையாது. இருந்தாலும் ஒரு சிலர் என்னவோ நான் கேட்குறேனே அப்படின்னு போனான்னாக்க அவளை இந்த பக்கம் திருப்பி வரவழைக்கிறதுங்கிறது ரொம்ப சிரமம். ஏன்னா மாயா சாஸ்திரங்கள்னு அதுக்கெல்லாம் அதில் வியாமோகிச்சு போயிடுவா அந்த சாஸ்திரங்களில். அது போகாதபடிக்கு சுதர்சன ஆழ்வார் காப்பாற்றக்கூடியவர் அப்படிங்கிறது தனுஜ வித்யா நிவர்த்தனங்கிற இந்த திருநாமால தெரியறது. அடுத்தது ஜனிதமிஸ்ரா விகர்த்தன. ஜனி தமிஸ்ரா விகர்த்தன அப்படின்னு இந்த பிறவி அப்படிங்கிறதே ஒரு காலராத்திரி. ஜனின்னா பிறவி, பிறப்பு, இறப்பு, மூப்பு இதெல்லாம் சேர்ந்தது தான் இந்த ஜனி. இந்த தமிஸ்ரம், இந்த பிறவி ஆகிய காலராத்திரி நீங்கிறதுக்காக விகர்த்தன சூரியன் போல இருக்கக்கூடியவர் இந்த சுதர்சன ஆழ்வார்னு சம்புத்தி.
இந்த ராத்திரியில் தான் இந்த நோய்கள் ரோகங்களுக்கெல்லாம் ஒரு தீவிரதா ஏற்படும். அது நோய்களுக்கெல்லாம் பலம் ஜாஸ்தியாகும் ராத்திரியில், பகலில் அவ்வளோ இருக்காது. அதனால தான் ஆரோக்கியம் பாஸ்கராதிச்சேத் அப்படின்னு ஸ்லோகம். ஆரோக்கியம் வேணும்னா பாஸ்கரன் சூரியனை உபாசனம் பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா சூரிய ஒளியில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குதுன்னு இப்போ இந்த காலத்தில் சொல்கிறா. ஆனால் அந்த காலத்தில் சொன்னது எடுபடலை. ஒரு சிலருக்கு புரிஞ்சுதே தவிர மீதி பேரெல்லாம் அதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு இவாள்லாம் புத்திசாலிகள் சொல்லிட்டா. அப்போது கார்த்தாலில் எழுந்துண்டு அனுஷ்டானங்கள்லாம் சரிவர பண்ணிட்டு இருந்தாலே உடம்புக்கு எந்த ரோகமும் வராது. ஆனால் எப்பேற்பட்ட ரோகம் நமக்கெல்லாம் வந்திருக்கு அப்படின்னா பவரோகம், இந்த ஜனி அப்படின்னு சொல்லக்கூடியதான ரோகம், பிறப்பு இறப்பு மூப்பு அப்படிங்கிறதெல்லாம், அதெல்லாம் போகணும்னா அதுக்கும் சூரியனை தான் உபாசிக்கணும். எந்த சூரியன் அப்படின்னா கோட்டி சூரிய சமப்பிரபைகளை உடையதான இந்த சக்கரத்தாழ்வாரை உபாசிக்கணும். இந்த ஒரு சூரியன் இந்த பவரோகத்துக்கு போகாது. 1000 சூரியனும் சேர்ந்தாலும் எவருடைய தேஜஸுக்கு ஈடாகாதோ அப்பேற்பட்ட சக்கரத்தாழ்வாருடைய அனுகிரகத்துக்கு பாத்திரமாக ஆகி இந்த சம்சாரம் அப்படின்னு கூடியதான இருளை இந்த சூரியன் உதயமானாதான் அந்த காலராத்திரி நீங்கும் அப்படிங்கிறத சாதிக்கிறார். ஜனிதமிஸ்ரா விகர்த்தன ஜகத வித்யா நிவர்த்தன. ஜகத வித்யா, இவருடைய திருக்கையில் இருக்கக்கூடியதான வாழ் இருக்கே கட்கம், அதுக்கு அவித்யாம் ஸ்வப்பிரகாசேன வித்யாரூபச்சினத்தியா அப்படின்னு ஷோஷாயுத ஸ்தோத்திரத்தில் சுவாமியே காண்பிக்கிறார். அதுக்கு பிரமாணம் அஸ்திரபூஷணாய அத்தியாயத்தில் இருக்கக்கூடிய விஷ்ணு புராணத்தில் இருக்கக்கூடிய அத்தியாயம். அவித்யா அப்படிங்கிறதுக்கு எந்த இடம்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அர்த்தம் பண்ணணும். ஆனால் அவித்யாங்கிறதுக்கு விகிதமான நித்திய நைமித்திக கர்மாக்கள், புண்ணியமான நிகிதமான விகிதமான நித்திய நைமித்திக கர்மாக்கள்னு ஒரு அர்த்தமும் உண்டு. அது எங்கே அப்படின்னா வித்யாம் ச அவித்யாம் ச யஸ்தத்வேதோ பயம் சஹ அவித்யா மிருத்யும் தீர்த்வா வித்யா அமிர்தமஷ்ணுதே அப்படிங்கிற ஸ்ருதி வாக்கியம். ஆனால் அதுக்கு அர்த்தம் சுவாமி எம்பெருமானார் சாதிக்கிறச்சே அவித்யா அப்படிங்கிறதுக்கு விகிதமான நித்திய நைமித்திக கர்மாக்கள் அப்படின்னு சாதிச்சிருக்கார். ஆனால் அந்த அர்த்தத்தை இங்கே வச்சுக்க முடியாது.
இந்த இடத்துல அவித்யை அப்படின்னா அஜ்ஞானத்தை குறிக்கிறது அவித்யை சப்தம். இங்கே இவர் மந்திரத்திலேயே இவர் அஜ்ஞானத்தை போக்கணும்னு தான் பிரார்த்தனை. இவருடைய சுதர்சன மந்திரம்னு உபதேசம் பண்ணுறாளே பஞ்சசம்ஸ்காரம் ஆகிற சமயத்தில், அப்போது அஜ்ஞானத்தோடு இருக்கக்கூடியதான இந்த குருடனை பகவானுடைய மார்க்கத்தை காண்பித்து அனுகிரகம் செய்யின்னு தான் இவருக்கு பிரார்த்தனையே. அந்த மந்திரத்தினுடைய பிரார்த்தனை மந்திரமாக இருக்கிறதுனால நாம் வெளியில் சொல்கிறதுக்கு இல்லை, மந்திரத்தை கோபனம் பண்ணணும்னு சாஸ்திரம். அப்போது இவர் ஜகத்துக்கே ஏற்பட்டதான அவித்யை போக்கக்கூடியவர், அஜ்ஞானத்தை போக்கக்கூடியவர், ஞானப்பிரதர் இவர் அப்படிங்கிறது இந்த திருநாமால தெரியறது. ஜெகத் அவித்யா நிகர்த்தன அமரதிருஷ்டஸ்வ விக்ரம. நித்தியசூரிகளுக்கே வியப்பு ஏற்படும்படியான இவருடைய பராக்கிரமம் இவருக்கு உண்டு. எம்பெருமான் விஸ்வரூப தரிசனத்தை காண்பிக்கிறச்சே தேவா அப்பியஸ்ய ரூபஸ்ய நித்தியம் தரிசன காங்கினஹா அப்படின்றது மாதிரி இவரோட பராக்கிரமத்தை காட்டச்சே இந்த பிரகிருதி மண்டலமே, இந்த இவருடைய பராக்கிரமம் காட்டுறதுக்கு இந்த பிரகிருதி மண்டலமே தகுந்த இடமாச்சு. அப்பேற்பட்ட இந்த லோகத்தில் இவருடைய வைபவங்களெல்லாம் இவர் காண்பிச்சார். இந்த நித்தியசூரிகளுக்கு இவருடைய பராக்கிரமம் தானாகவே தெரியும். ஏன்னா அவர்களுக்கெல்லாம் ஞானம் நிறைய உண்டு. அமரர்ன்ற பதத்துக்கு தேவர்கள்னு அர்த்தம் வச்சுட்டா இவருடைய பராக்கிரமத்தினால அவளுக்கு பலவிதமான நன்மைகள் ஏற்பட்டிருக்கு. அந்த எந்தெந்த நன்மைகள்லாம் விளைஞ்சுதோ அதை அனுபவிச்சுண்டு உன்னுடைய சக்தி என்னங்கிறது தெரிஞ்சுண்டு உன்னை உபாசனம் பண்ணிட்டு இருக்கா. அமரஜுஷ்டஸ்வ விக்ரம, அமரதிருஷ்டஸ்வ விக்ரம, அமரர்களாலே பார்க்கப்பட்டதான ஸ்வவிக்ரம, உண்மையான பராக்கிரமத்தை உடையவர் இவர் அப்படின்னு சாதிச்சார். அதை பானாசுர விற்த்தாந்தத்தில் இவருடைய பராக்கிரமம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டாக்க, யார் யாரோ வரா, கணபதினு ஒருத்தர் வரார், முருகன் ஒருத்தர் வரார், சிவன் ஒருத்தர் வரார், இவா எல்லாரையும் ஓட விடுறாராம் சக்கரத்தாழ்வார்.
வாணனை ஆயிரம் தோள்களும் தோள்கள் துணித்ததும் அப்படின்னு நம்மாழ்வார் சாய்க்கிறார். இந்த பாணாசுரனோட 1000 கையை கழிச்சியே கிருஷ்ணா ஒன்னதான் நினச்சிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதே அந்த இடத்துல சக்கரத்தாழ்வார் தானே கரணமாக இருந்துட்டு அந்த கைகளை கழிச்சார். இதில் ஹாஸ்யமாக ஒன்று சொல்லுவா, பெருமாள் பாணாசுர யுத்தத்தும் போது பாணாசுரனுக்கு அவனுக்கு 1000 கைகள், அந்த 1000 கையில் 2 கையை மட்டும் விட்டுட்டாராம். 2 கையை விட்டுட்டு மீதி எல்லா கையையும் கட் பண்ணார். ஏன் 2 கையை மட்டும் விடணும் அப்படின்னாக்க, இவருக்கு வரம் கொடுத்தானே சிவன், அவர் காதை பிடிச்சிண்டு 2 பேரும் மாற்றி மாற்றி தோப்புக்கரணம் போடணும். ஒன்னால் நான் கெட்டேன், என்னால் நீ கெட்டேன்ற மாதிரி தோப்புக்கரணம் போடுறதுக்காக 2 கையை பெருமாள் விட்டார் அப்படின்னு ஹாஸ்யமாக சொல்லக்கூடிய விஷயம். இந்த பாணாசுர யுத்தத்தில் எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேருடைய பராக்கிரமத்தையும் மிஞ்சி இருந்தது சக்கரத்தாழ்வாருடைய வைபவம், பராக்கிரமம். நந்தின் ஆனந்த சூன்யே கலதி கணபதௌ வியாக்குலே பாகுலேயே சண்டே சாகித்ய குண்டே பிரதம பரிஷதி பிராப்தவத்யாம் பிரமாதம் உச்சித்யாஜௌ பலிஷ்டம் பலிஜவனபுஜம் யோததௌ ஆதிபிக்ஷோஹோ பிக்ஷாம் தத் பிரணாரூபாம் சபவத் அகுஷலம் கிருஷ்ணஹேதி க்ஷிணோது அப்படின்னு சுதர்சன சதகத்தில் இந்த பாணாசுர விற்த்தாந்தத்தில் நடந்த சரித்திரத்தை சுருக்கி இந்த ஸ்லோகத்தில் சாதிக்கிறார். இப்படி இவருடைய வைபவமானது தெரிகிறதுன்றத அமரதிருஷ்டஸ்வ விக்ரம அப்படிங்கிற திருநாமால காண்பிச்சார். அடுத்தது சமரஜுஷ்டபிரமிக்ரம. சமரம் அப்படின்னா யுத்தம். அதில் சுழன்று சுழன்று சக்கரமானது சுழல்றதோல்லையோ, சுழண்டுண்டே எதிரிகளெல்லாம் விரட்டி அடிக்கிறார் இவர் அப்படிங்கிறத சாய்க்கிறார். பிரமி அப்படி பிரமிஹின்னா ஆற்று நீரில் வேகமாக வந்ததுன்னா, ஆற்றுலலாம் நீர் வந்ததுன்னா அந்த சுழல் ஏற்படும். அந்த சுழலெல்லாம் யாராவது சிக்கின்ட்டான்னா தப்பிக்கிறதே கஷ்டம். அந்த மாதிரி சாதாரணமான சுழலில் மாட்டின்றாலே கஷ்டம். இவர் மகாசக்கரம்னு இருக்கக்கூடியவர்.
இவர்கிட்ட மாட்டின்டா தீர்மானமாக அவளால் ஒன்றும் பண்ண முடியாதுன்றதை தெரிஞ்சுக்கணும். அதான் சமரஜுஷ்ட பிரமிக்கிரமன்னு சாதிச்சார். அப்பேற்பட்ட சுதர்சனா உமக்கு நீர் வெல்க, தேவரீர் வெல்க அப்படின்னு சம்போதனம். ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா அப்படின்னு. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹா.